இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது சிக்கன் கோலா உருண்டை குழம்பு. சிக்கனை ஃபஸ்ட்டு மிக்சியில் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதோட இந்த பொருட்களையும் சேர்த்து அரைச்சி எடுத்து அரைச்ச சிக்கனோடு சேர்த்து நல்லா பிசைஞ்சு உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கலாம். பேனில் ஆயில் சேர்த்து அது சூடானதும் தாளிக்க எடுத்து வச்சுருக்க பொருட்களை போட்டு அது பொரிஞ்ச உடனே வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள், மல்லித்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா, உப்பு சேர்த்து கொஞ்சமாக வதக்கி விட்டு அதோட தக்காளி அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கணும். மிக்சியில் தேங்காய் துருவல், சோம்பு, கசகசா, முந்திரி சேர்த்து கொஞ்சமாக தண்ணீர் விட்டு அரைச்சி அதையும் சேர்த்துக்கணும். தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து கலந்து விட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. மூடி போட்டு மூடி 10 நிமிஷம் கொதிக்க விடுங்க. கொதி வந்த பிறகு உருட்டி வச்சிருக்கிற சிக்கன் கோலா உருண்டைகளை இதோட சேர்த்துடணும். 5 மினிட்ஸுக்கு பிறகு உருண்டைகள் நல்லா வெந்து மேலெழும்பி வரும். சிக்கன் கோலா உருண்டை குழம்பு ரெடி.